ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டம் சிக்கோட்டம் பகுதியை சேர்ந்தவர்தான் புட்டாராமு, வயது முப்பத்தாறு. பாஜகவின் பிரமுகரான இவர் ஹைதராபாத்தில் ரியல் எஸ்டேட் நடத்தி வருகிறார். நடைபெறவுள்ள எம்பி தேர்தலில் போட்டியிட பாஜகவின் கட்சி தலைமையிடமும் மனுவும் அளித்திருக்கிறார். இந்நிலையில்தான் இவர் கடந்த ஏழாம் தேதி ஹைதராபாத் நிஜாம்பேட்டை அடுக்குமாடி குடியிருப்பில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இது குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். அதில் ஆந்திரா மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டம் ரவுலப்பாலம் பகுதியை சேர்ந்த பெண்ணான ஹிமாம்பி வயது நாற்பது மற்றும் அவரது மகளான நசீமா வயது இருபது ஆகியோர் ரவுடி கும்பலுடன் சேர்ந்து கொன்றதும் தெரிய வந்தது. இதையடுத்து ஹிமாம்பி, நசீமா, மணிகண்டா, வினோத், முகமது கைசர், பண்டா சிவா, கபாலா, நிகில் ஆகியோர் ஏழு பேரை போலீசார் நேற்று அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது, கணவரை பிரிந்த ஹிமாம்பி தனது மகளான நசீமாவுடன் சில ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் யூசுப்குடாவில் உள்ள ஒரு போலீஸ்காரரின் வீட்டில் வாடகைக்கு குடியேறியுள்ளார். அப்போது ஹிமாம்பிக்கும் அந்த வீட்டின் ஓனரான போலீஸ்காரருக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதையடுத்து ஹிமாம்பி வாடகைக்கு குடியிருந்த அந்த வீட்டை அவரது பெயருக்கே போலீஸ்காரர் பத்திரப்பதிவு செய்து கொடுத்து விட்டாராம். அதன் பிறகு ஹிமாம்பி போலீஸ்காரரின் தொடர்பை துண்டித்தும் கொண்டாராம். பின்னர் அந்த வீட்டில் ஹிமாம்பியும் அவரது மகளும் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அப்போது பாஜகவின் பிரமுகரான ராமுவுடன் ஹிமாம்பிக்கு பழக்கம் ஏற்பட்டது. ராம்பு ரியல் எஸ்டேட் மட்டுமின்றி சூதாட்டமும் நடத்தி வந்துள்ளார். இதனால் அவரிடம் அதிக அளவு பணமும் இருந்துள்ளது. இதனை அறிந்த ஹிமாம்பி அவரிடம் இருந்து பணத்தை சிறுக சிறுக வாங்கியுள்ளார். இந்நிலையில்தான் ஹிமாம்பியின் மகளான நசீமாவை அவர் அடைய ராமுவும் திட்டமிட்டுள்ளார். இதற்கு ஹிமாம்பி எதிர்ப்பும் தெரிவித்துள்ளார். ஆனால் இதை கண்டுகொள்ளாத ராமு நசீமாவை அடைய பலமுறை முயன்றுள்ளார். அதில் ஆத்திரமடைந்த ஹிமாம்பி ராமுவை கொல்லவும் முடிவு செய்துள்ளார். அப்போது ராமுவின் சூதாட்ட நண்பர்களான மணிகண்டா வயது முப்பது, வினோத் வயது இருபது ஆகியோர் ஹிமாம்பிக்கு அறிமுகமாகி உள்ளனர். சூதாட்டத்தில் கிடைக்கும் பணத்தில் ராமு சரியாக பங்கு தரவில்லையாம். இதனை தட்டி கேட்ட மணிகண்டாவையும் ராமு கார் ஏற்றி கொல்லவும் முயன்றுள்ளார். இதில் மணிகண்டா தப்பிவிட்டாராம். இதனால் மணிகண்டா ராமுவை கொல்லவும் முயன்றிருக்கிறார். இதற்கிடையில் ஹிமாம்பியின் வீட்டிற்கு ராமு, மணிகண்டா, வினோத் ஆகியோர் அடிக்கடி சென்று வந்த நிலையில் அவருடைய மகளான நசீமாவுடனும் வினோத்துக்கு பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இதனால் அவர்கள் நான்கு பேருமே ராமுவை கொல்ல திட்டமிட்டனர். அதன்படி கடந்த ஏழாம் தேதி நசீமா ராமுவுக்கு போன் செய்து உங்களை சந்திக்க வேண்டும், உங்களை சந்திக்க விரும்புகிறேன், சீக்கிரமாக வாங்கள் என ஆசையுடன் கூறியிருக்கிறார். இதனால் அப் அப்படி நசீமாவும் ராமுவை சந்திக்கவும் சென்றிருக்கிறார். அப்போது அங்கிருந்த ஹிமாம்பி, மணிகண்டா, வினோத் மற்றும் ஜிலானி உட்பட பதினோரு பேர் ராமுவை கத்தியால் வெட்டியுள்ளனர். இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட முறை கத்தியால் குத்தியதில் ராமு இரத்த வெள்ளத்தில் இறந்தார். பின்னர் அனைவருமே அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதையடுத்து போலீசார் ராமுவின் செல்போனில் இருந்த அழைப்புகளை ஆய்வு செய்த போது நசீமாதான் கடைசியாக பேசியதே தெரிய வந்தது.
அதனை கொண்டு விசாரித்த போது அவர்கள் அனைவருமே சிக்கியது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய ஏழு பேரை தவிர, அதாவது கைது செய்யப்பட்ட இந்த ஏழு பேரை தவிர மற்றவர்களை போலீசார் தீவிரமாக தேடியும் வருகிறார்கள். இந்த சம்பவமானது ஆந்திராவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.